வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அண்ணா சமுதாய வானொலி 90.4 அலைவரிசையில். இது இந்தியாவின் முதல் சமுதாய வானொலி. நேயர்களே, இப்பொழுது நாம் கேட்கவிருப்பது நமது அண்ணா சமுதாய வானொலியும் மதராஸ் உர நிறுவனமும் இணைந்து வழங்கும் பிரதமரின் பிரணாம் தாய்பூமியின் மறுசீரமைப்பு, ஊட்டச்சத்து விழிப்புணர்வு மற்றும் மேம்படுத்தலுக்கான திட்டம் பற்றிய தொடர் நிகழ்ச்சியின் 7ஆம் பாகம், வேளாண் காடுகள் மற்றும் நகர்ப்புற காடு வளர்ப்பு. இந்த நிகழ்ச்சியில் வேளாண் காடுகள் பற்றியும் நகர்ப்புற காடு வளர்ப்பு பற்றியும் நமக்கு விளக்கமளிக்க இருக்கிறார்கள் மதராஸ் உர நிறுவனத்தின் உர விநியோகத்துறை மேலாளர் திரு கணபதி அவர்கள். வாருங்கள், நிகழ்ச்சியை கேட்கலாம். நேயர்களே, முதலில் வேளாண் காடு வளர்ப்பு பற்றி தெரிந்து கொள்வோம்.
அன்பார்ந்த தமிழக வேளாண் பெருமக்களுக்கு வணக்கம். பாரத நாட்டின் மத்திய அமைச்சரவையின் பொருளாதார விவகாரங்கள் துறை 28/6/2023 அன்று நடந்த கூட்டத்தில் பிரதமரின் பிரணாம் என்ற திட்டத்துக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமரின் பிரணாம் திட்டம் என்பது பூமித்தாயை மீட்டெடுத்தல், மண்வளம் குறைந்து வருவதை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், பூமித்தாயை வளப்படுத்துதல் மற்றும் சீர்திருத்துதல் என்பவையின் ஒருங்கிணைப்பாகும். நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம். இந்த பிரதமரின் பிரணாம் திட்டத்தையும் வேளாண்மையில் ட்ரோன்கள் உபயோகத்தினும் ஊக்குவிப்பதே இந்த திட்டத்தின் பங்கு. இந்திய அரசின் மூலம் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற யாத்திரையில் மிக முக்கிய நோக்கமாக உள்ளது. சமச்சீர் உர உபயோக முறையினை கடைபிடித்தல் என்ற நோக்கத்துக்கும் நானோ ஃபெர்டிலைசர் உபயோகத்தினை இந்திய அரசின் உரத்துறையானது வேறுபட்ட துறைகளையும் ஒருங்கிணைச்சு அதில் உர உற்பத்தி நிறுவனங்கள், பிரதமரின் விவசாய செழுமை நிலையங்கள், வேளாண் அதிகாரிகள் மற்றும் சிறப்பு அதிகாரிகளை இத்திட்டத்தில் ஈடுபடுத்தியுள்ளது. பிரதமரின் பிரணாம் திட்டத்தின் முத்தாய்ப்பு யாதெனில் ட்ரோன்களின் உபயோகத்தை பெருமளவில் செயல் விளக்கம் செய்து காண்பிப்பது ஆகும். நேனோ யூரியா, நேனோ டிஏபி, நீரில் கரையும் திரவ பூச்சிக்கொல்லி, பூஞ்சானக்கொல்லி போன்றவைகளை வேறுபட்ட பயிர்களில், மரப்பயிர்களில், தோட்டங்களில், தோட்டக்கலை பயிர்களில் தெளித்து காண்பிப்பது ஆகும். இந்த முன்னெடுப்பு ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை செயல் விளக்கத்தில் இறக்கி 29 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள், மாவட்டங்களில் உள்ள கிராமங்கள் தோறும் இந்த செயல் விளக்கங்களை செய்து வருகிறது. இது பொதுமக்களை மிகவும் கவர்ந்துள்ளது. விவசாயத்தில் இது புதிய தொழில்நுட்பமாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நீடித்த நிலையான விவசாய முறைகளை வேளாண் மக்களிடம் விளங்க வைக்கவும் பழக்கப்படுத்தவும் இந்த ட்ரோன்கள் பயன்படுகிறது. இந்த ட்ரோன் தெளிப்பான் விதத்தினை எண்ணற்ற மக்கள் கண்டுகளித்து குறிப்பாக விவசாய பெருமக்கள் மிக்க ஆர்வமுடன் இதில் பங்கு பெறுகிறார்கள். இதில் பிரதமரின் பிரணாம் திட்டத்தில் மண்ணை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தை குறிக்கோளாக கொண்டு நாம் தொடர்ந்து விவசாயிகளுக்கு வேளாண் பொருட்களையும் விளைபொருட்களையும் பயிர்களையும் விளைவிப்பதை தவிர்த்து வேளாண் காடுகளையும் அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற எண்ணங்களில் உருவானது. உலக அளவில் india ஒரு மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு. இது மிக வேகமாக வளர்ந்து வரும் நாடாகவும் உள்ளது. இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பில் 21.72% வனப்பரப்பினை கொண்டுள்ளது. நாட்டில் மொத்த மரம் மற்றும் மரம் சார்ந்த தேவைகளுக்கு காடுகள் அல்லாத பகுதிகளில் இருந்து பெறப்படும் மரம் சார்ந்த மூலப்பொருட்களை பயன்படுத்துவதற்கு 1980களில் மத்திய அரசு ஒரு சட்ட முன் வடிவமைப்பு செய்தது. இதன் மூலம் நாட்டின் மர தேவைகளை காடுகள் அல்லாத பகுதியிலிருந்து, குறிப்பாக வேளாண் காடுகளிலிருந்து மூலப்பொருட்களை பெற வலியுறுத்தி வருகிறது. தற்போது இந்தியாவில் மொத்த மர தேவைகளில் 95% மேலாக இறக்குமதி செய்யப்படுகிறது. இதனால் 45 லட்சம் மில்லியன் டாலர் அளவுக்கு ஒவ்வொரு ஆண்டும் மரம் சார்ந்த தேவைகளுக்கு நம் நாடு செலவு செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் வேளாண் காடுகளில் பெருமளவு முக்கியத்துவம் பெறுகிறது. மேலும் விவசாய நிலங்களில் வளர்க்கப்படும் வேளாண் காடுகள் அதிக லாபம் தரும் பண்ணை தொழிலாக மாறி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக மாறி வரும் கால சூழ்நிலையில் மரங்களையும் வேளாண் பயிர்களையும் கூட்டாக வளர்க்கும் வேளாண் காடுகள் திட்டம் விவசாயிகளுக்கு அதிக வருமானத்தை ஈட்டு தரும் வாய்ப்பை ஏற்படுத்தி தருது. குறிப்பாக தமிழ்நாட்டில் 53% மேலா நகரமயமானதால் விவசாயிகளும் நில உரிமையாளர்களும் மாற்று ஏற்பாடாக வேளாண் நிலங்களில் மரம் வளர்ப்பதற்கு பெருமளவு ஆர்வம் காட்டுகிறார்கள். எதிர்வரும் காலங்களிலும் பொருளாதார ரீதியில் நாட்டின் மர தேவைகளை பூர்த்தி செய்ய வேளாண் காடுகள் பயனுள்ளதாக இருக்கும். எண்ணற்ற கிராமப்புற மக்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கவும் விவசாயிகளுக்கு வேளாண் காடுகள் என்பது ஒரு ஏற்றம் தரும் விவசாய முறை என்பதை சொல்லலாம். இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டிலையும் மற்ற ஆராய்ச்சி கழகங்களும் சேர்ந்து தொழிற்சாலை சார்ந்த வேளாண் காடுகளை நம்ம தயார் பண்றோம். தொழிற்சாலை சார்ந்த வேளாண் காடுகள் தமிழகத்தில் தடிமரம், காகிதம், தீக்குச்சி, ஒட்டுப்பலகை, எரிசக்தி போன்ற பல்வேறு மரம் சார்ந்த தொழிற்சாலைகள் செயல்பட்டு வருது. இந்த தொழிற்சாலைகளுக்கு தேவையான மரங்களின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருது. தற்போது தமிழகத்தில் முக்கியமான தொழிற்சாலைகளுக்கு தேவையான மரத்தேவையின் அளவு ஒரு ஆண்டுக்கு 74 லட்சம் டன். இந்த மரத்தேவையில் 10% மரங்கள் வனத்தோட்ட கழகத்திலிருந்து பெறப்படுது. மீதி 90% மரங்கள் வனத்துக்கு வெளியே வேளாண் காடுகள் அல்லது பண்ணை காடுகள் மூலமாக தான் பெறப்படுகிறது. குறுகிய காலங்களில் அதிக விளைச்சலை தரக்கூடிய மர வகைகளை பல்வேறு தொழிற்சாலைகளின் பயன்பாட்டுக்காக கண்டறிந்து அதை விவசாயிகளின் பங்களிப்புடன் தொழிற்சாலை சார்ந்த வேளாண் காடுகள் உருவாக்கப்பட்டு வருகிறது. இதுல ஒரு சில ரகங்கள் குறுகிய காலத்தில் அதிக விளைச்சல் தரக்கூடிய ரகங்களாக கண்டறியப்பட்டு வேளாண் காடுகள் வளர்ப்பில் முக்கிய பங்காற்றி வருகிறது. அதுல மர வகைகள் பார்த்தீங்கன்னா காகித கூழுக்காக சவுக்கு மரம், அதுல CJ01, Mettupalayam 1, Mettupalayam 2, இது 3லேருந்து 5 வருஷங்களுக்குள்ள பலனடிக்கக்கூடியது. இதில் உற்பத்தி திறன் பார்த்திங்கன்னா 3 வருஷத்தில் 150 டன்னு கிடைக்கும். 5 வருஷத்தில் 250 டன்னு மரங்கள் கிடைக்கும். அதே தைலத்தில் மேட்டுப்பாளையம் 1 என்ற ரகம் 130 டன்னு ஒரு ஹெக்டாருக்கு கிடைக்கும். அது 5 வருடங்களில். அதே மலைவேம்பு 2 ஆண்டுகளில் 150 டன் பர் ஹெக்டார். அதே மாதிரி ஒட்டு மரத்துக்காக வளர்க்கப்படுகிற மரங்கள் தைல மரம், இது 5 ஆண்டுகளில் 150 டன் ஒரு ஹெக்டாருக்கு கிடைக்கும். மலைவேம்பு அதுலேயும் மேட்டுப்பாளையம் 1, மேட்டுப்பாளையம் 2, மேட்டுப்பாளையம் 3 என்ற ரகங்களும் இருக்குது. கடம்ப மரம், சந்தன வேம்பு, தடி மரங்களுக்காக சிசு மரம், குமிழ் மரம், விலை உயர்ந்த மரங்களாக தேக்கும் செம்மரமும் இருக்குது. இது 15 வருடங்கள் வளரும். தேக்கு மரம் 15 ஆண்டுகள், செம்மரம் 16 ஆண்டுகள்லேருந்து 18 ஆண்டுகள். இதோட உற்பத்தி திறன் பார்த்திங்கன்னா தேக்கு மரம் 15 கன அடி ஒரு மரத்துக்கு உண்டாகும். செம்மரம் 100 கிலோ கடின சேகு மரம். மரம் சார்ந்த ஒப்பந்த முறை சாகுபடி, அதாவது கான்ட்ராக்ட் farming சொல்கிறது. இதில் வேளாண் துறையிலையும் தோட்டக்கலை துறையிலையும் இந்த கான்ட்ராக்ட் ஃபார்மிங்கை செயல்படுத்தப்பட்டு பெரிய அளவில் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டுகிறது. ஆனால் தொழிற்சாலை சார்ந்த மரங்களில் ஒப்பந்த முறை சாகுபடி என்பது அறிமுக அளவில் தான் இருக்குது. அதிக விளைச்சல் தரக்கூடிய ரகங்கள் இல்லாதனாலையும் சந்தையில் விலை பற்றிய சந்தேகங்கள் இருப்பதனாலையும் இந்த தொழிற்சாலை சார்ந்த மரங்களில் ஒப்பந்த முறை பயன்படுத்தப்பட முடியவில்லை. சாதாரணமாக அந்த தீக்குச்சி மரங்களில் உயர் விளைச்சல் ரகங்களை இன்னும் கண்டறியப்படலை. இதை எல்லாமே குளோனல் முறையில் தான் உற்பத்தி செய்து வனத்தோட்டங்களை உருவாக்கி அவற்றை தொழிற்சாலைகளுடன் இணைச்சிருக்காங்க. இதன் பலனாக அதிக அளவில் ஒப்பந்த முறை சாகுபடியால் ஈர்க்கப்பட்டு தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் 75,000 ஹெக்டேர் நிலப்பரப்பில் கடந்த 10 வருஷமாக இந்த ஒப்பந்த முறை சாகுபடி செய்யப்பட்டு வருது. மரங்களுக்கான விலை இதெல்லாம் ஊக்கப்படுத்துறதுக்காக வேளாண் காடுகள் வளர்ப்பை ஊக்கப்படுத்துறதுக்கு மரம் வளர்ப்பு விவசாயிகளுக்கு பொருளாதார ரீதியில் பயனளிக்கும் வகையில் பல்வேறு வகையான மரங்களுக்கு தொழில் நிறுவனங்கள் உரிய விலை நிர்ணயம் செய்து வருகிறது. இதன் மூலம் மரம் வளர்க்கும் விவசாயிகள் அனைவரும் சரியான சந்தை விலையை பெற்று நல்ல வருமானத்தை பெற முடியும். சாதாரணமாக தடி மரங்கள் தேக்கு, குமிழ், சுபாபுல். தேக்கு மரம் 20,000 ஒரு டன்னுக்கு, குமிழ் 8,000லேருந்து 10,000 வரைக்கும், சுபாபுல் 5,000லேருந்து 6,000 வரைக்கும், காகித கூழ் மரங்கள் சவுக்கு 6,000 ஒரு டன்னுக்கு, தைலம் 5,250 ஒரு டன்னுக்கு, சுபாபுல் 3,900 ஒரு டன்னுக்கு, இந்த தீக்குச்சி மரம் பெருமரம் 6,500 ரூபா. ஒட்டுப்பலகை மரங்கள் தைல மரமும் 5,000 ரூபா போகுது. மலை வேம்பு 10,000, சந்தன வேம்பு ஒரு டன்னுக்கு 8,000, அதே மாதிரி கடம்பு 6,500. இந்த சுபாபுல் 3000 ஒரு டன்னுக்கு போகுது. இதையெல்லாம் மர சாகுபடி செய்யறதுக்கு துல்லிய மர சாகுபடி தொழில்நுட்பம், ப்ரிசிஷன் farming அப்படிங்கிறத நம்ம கடைபிடிக்கணும். மரங்களின் அறுவடை காலத்தை குறைச்சி விளைச்சலை அதிகரித்து மரத்தின் பயன்பாட்டின் தரத்தை சற்றும் குறைக்காமல் விவசாயிகளுக்கு லாபம் தரும் வகையில் உருவாக்கப்பட்ட தொழில்நுட்பம் தான் துல்லிய மர சாகுபடி தொழில்நுட்பம், அதாவது ப்ரிசிஷன் farming மெத்தட்ஸ் அப்படிங்கிறது. இதில் இந்த பிந்தைய தொழில்நுட்பம், மர மேலாண்மை, உரம் மற்றும் நீர் மேலாண்மை போன்றவற்றில் ஆராய்ச்சிகள் போய்கிட்டு இருக்கு. சிறந்த தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு அளித்து அந்த துல்லிய மர சாகுபடி தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் குறுகிய காலத்தில் அதிக விளைச்சல் கிடைக்கிறது. இந்த தொழில்நுட்பத்தை பெருமளவு பயன்படுத்த ஆராய்ச்சியாளர்கள் முனைப்பு காட்டுகிறார்கள். வேளாண் காடுகளில் என்னென்ன தொழில்நுட்பம் இருக்குது அப்படின்னா, வேளாண் காடுகள் மரப்பயிர்களுடன் வேளாண் பயிர்களையும் ஒருங்கிணைச்சு ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பில் அதிக லாபத்தை ஈட்டி தர மாதிரி ஒரு திட்டம் வகுத்திருக்கிறாங்க. வேளாண் மண்டலங்களுக்கு ஏற்ற வேளாண் காடுகள், இந்த மரங்களோ கூட உயர் மதிப்பு தரும் தோட்டக்கலை பயிர்கள், அதாவது தேக்கு கூட மிளகு சேர்த்து, அப்புறம் பழ மரங்கள் கூட மற்ற மர வகைகளை சேர்த்து, இந்த மாதிரி வேளாண் காடுகள் இந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தப்பட்டு நம்ம செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த வேளாண் காடுகள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் நெடுங்கால மரப்பயிர் என்ற நிலை மாறி குறுகிய காலத்தில் நீடித்த நிலையான வருமானத்தை விவசாயிகள் பெறும் வகையில் தொழில்நுட்பங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த உத்திகளை பயன்படுத்துவதால் இந்த காலகட்டத்தில் வேளாண் காடுகள் லாபம் தரும் தொழிலாக மாறி இருக்கு. அதாவது உயர் மதிப்பு காடுகள்னு ஒன்று இருக்கு. அதாவது இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் தான் உலக அளவில் உயர் மதிப்பு கொண்ட சந்தன மரமும் செம்மரமும் இயற்கையாக வளரும் தன்மை கொண்டது. இவை தமிழக விவசாயிகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். சந்தனம் மற்றும் செம்மரம் வளர்ப்பதற்கு உயரிய தொழில்நுட்பம் வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் மூலம் உருவாக்கப்பட்டு விவசாயிகள் மத்தியில் பெருமளவில் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இவ்வகையான உயர் மதிப்பு கொண்ட மரப்பயிர்கள் விவசாயிகளுக்கு நல்ல ஏற்றம் தரும் பணப்பயிர்களாகவே விளங்குது. இப்போ பல்பயன் வேளாண் காடுகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த பல்பயன் வேளாண் காடுகளில் என்ன பண்ணுறாங்கன்னா, சிறு குறு விவசாயிகள் விளைநிலங்களுக்கு ஏற்றதாக இதை பயன்படுத்துகிறாங்க. இதன் மூலம் வேளாண் பயிர்கள் மட்டுமில்லாமல் தோட்டக்கலை பயிர், மரப்பயிர், தீவனப்பயிர், கால்நடைகள் இவைகள்லாம் ஒன்றிணைச்சு விவசாயிகளுக்கு தொடர்ந்து வேலைவாய்ப்பு கொடுக்கறதாகவும் வருமானத்தை பெருக்கக்கூடியதாகவும் இருக்குது. இந்த பல்பயன் வேளாண் காடுகளை நிறுவதன் மூலம் 6 மாசங்கள்ல இருந்து வேளாண் பயிர்களிலிருந்து வருமானம் கிடைக்கிறது. ஒரு வருஷம் முடிவில் நிலையான மாத வருமானத்தை எட்டலாம். மரம் மற்றும் மரமில்லா பொருட்களை மதிப்பு கூட்டு என்னென்ன தொழில்நுட்பம் இருக்குது அப்படின்னா, மரம் வளர்ப்பில் மரம் மட்டுமின்றி மரத்தின் அனைத்து பகுதிகளும் மதிப்பு கூட்டப்பட்டு சந்தைப்படுத்தப்படுகிறது. நவீன தொழில்நுட்பத்தின் மூலம் மரக்கிளை மற்றும் சிறு கொம்புகளை பயன்படுத்தி எரிக்கட்டிகள் போன்ற மதிப்பு கூட்டு பொருட்களை தயாரிக்கிறாங்க. இது விறகுக்கு பதிலாக மாற்று எரிபொருளாக பயன்படுத்தப்படுகிறது. இது இல்லாமல் நாறு, பஞ்சு, டேனின், ரெசின், பிசின் ஆகியவையும் சுத்திகரிக்கப்பட்டு அதன் பின் மதிப்பு கூட்டப்பட்டு உணவு, மருந்து மற்றும் அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கிறதுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. இது போன்ற உத்திகளை பயன்படுத்தி நம்ம அதிக லாபத்தை பெறலாம். இது இல்லாமல் மரம் சார்ந்த தொழில்நுட்பம் இதுக்கு ஒரு மையம் அமைச்சு இதையும் அரசாங்கம் முன்னெடுத்து செய்யுது. பெரும்பாலும் இந்த கார்பன் பண பரிவர்த்தனை மாறி வரும் பருவநிலை மாற்றத்துக்கு ஏற்ப பசுமை சார்ந்த எரிசக்தியை பயன்படுத்த உலக நாடு கூட்டமைப்புகள் வலியுறுத்துறது. இதில் அதிகம் மாசுபடுத்தும் மற்றும் கரியமில வாயுவை உமிழும் தொழிற்சாலைகள் மற்றும் ஏனைய நிறுவனங்கள் வெளியிடும் கார்பன் அளவை நிலைநிறுத்த மரம் வளர்க்கும் விவசாயிகளுக்கு கார்பன் பண பரிவர்த்தனை மூலம் பணம் வழங்கி மரம் வளர்ப்பு ஊக்குவிக்கப்படுகிறது. இதனால் என்னன்னா, மரம் வளர்த்து அறுவடை செய்யும் பயனோடு மரம் வளர்ப்பதற்கே பணம் வழங்கும் சூழ்நிலையும் ஏற்படுது. இதை தான் வேளாண் நிலங்களில் மரம் வளர்ப்பது என்பது ஏற்றம் தரும் தொழிலாக உருவாகி இருக்குது. இதையே பசுமை தமிழ்நாடு இயக்கம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் பதிவு செய்யப்பட்ட வனப்பகுதிகளில் காடுகளில் அடர்த்தி மற்றும் பதிவு செய்யப்பட்ட வனப்பகுதிகளுக்கு வெளியே உள்ள மரங்களின் அடர்த்தியை அதிகரிக்கிறதுக்காக தமிழ்நாடு அரசு கடந்த காலங்களில் முயற்சியை மேற்கொண்டு வருகிறது. இதனால் 26,419 சதுர கிலோமீட்டர் வனப்பகுதி பரப்பளவும் 4,424 சதுர கிலோமீட்டர் வனப்பகுதிக்கு வெளியே உள்ள மரங்களின் பரப்பளவும் பெருகியிருக்கு. இதனால் தற்போது தமிழ்நாட்டில் 23.71% வனப்பரப்பு உள்ளது. இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை 33% பசுமை போர்வையின் கீழ் கொண்டு வரும் நோக்கத்தில் தமிழ்நாடு பசுமை இயக்கம் தமிழக அரசால் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தில் 10 ஆண்டுக்குள்ள 12,076 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பசுமை பரப்பை ஏற்படுத்தும் உன்னத நோக்கத்தோட இந்த இயக்கம் செயல்பட்டு வருது. இதன் முக்கிய பங்கா விவசாய நிலங்களில் மரம் வளர்ப்பது என்பது முக்கியமாக திகழுது. இதனால் விவசாயிகளுக்கு இலவசமாக நாற்றுகளும் இதர செலவினங்களும் மானியம் முறையிலும் சலுகைகளும் அளிக்கப்படுகிறது. இவ்வாறு விளைவிக்கப்படும் மரங்களையும் அதனால் உறிஞ்சப்படும் கரியமில வாயுவையும் சந்தைப்படுத்துவதற்கு அரசு அமைப்பு ரீதியான திட்டத்தை உருவாக்கி செயல்படுத்தி வருது. இந்திய அளவில் வேளாண் காடுகளின் பயன்பாடு மிகவும் அதிகரித்து வருது. குறிப்பாக மக்கள் தொகை பெருக்கம், தொழில் நிறுவனங்களின் மேம்பாடு, கிராமங்களின் வளர்ச்சி, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த பொருளாதார வளர்ச்சி இவற்றால் நாளுக்கு நாள் மரங்கள் மற்றும் மரப்பொருட்களின் தேவை அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி அதிகரிக்கும் மரங்களின் தேவையை இயற்கை காடுகளின் மூலம்தான் ஈடு செய்ய முடியாத சூழல் உள்ளது. இதற்கு மாற்றாக வேளாண் காடுகள் மற்றும் பண்ணை காடுகளின் பங்கு இன்றியமையாததாக கருதப்படுது. மேலும் பருவநிலை மாறுபாடு, கூலி ஆட்கள் கிடைப்பதில் உள்ள சிரமம் மற்றும் மாறுபட்ட சந்தை வாய்ப்புகள் இந்த காரணங்களால் லாபகரமான விவசாயம் செய்ய முடியாத சூழ்நிலை உள்ளது. இதை கருத்தில் கொண்டு தான் ஆராய்ச்சியாளர்கள் இந்தியாவில் முதல் முறையாக வேளாண் காடுகள் ஒரு புதுமை திட்டத்தை 2008 வடிவமைச்சிருக்காங்க. இன்று வரை சுமார் 75,000 ஹெக்டேர் நிலப்பரப்பில் தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்களில் இத்திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தி வராங்க. இத்திட்டத்தில் குறுகிய காலத்தில் அதிக விளைச்சல் தரக்கூடிய ரகங்கள், துல்லிய மர வளர்ப்பு திட்டம், பல்பயன் வேளாண் காடுகள், மதிப்பு கூட்டுதல் ஆகிய இந்த தொழில்நுட்பங்களை உள்ளடக்கி தொழிற்சாலை சார்ந்த வேளாண் காடுகள் திட்டத்தை பிரபலப்படுத்தி வந்துகிட்டு இருக்கு. இது போக வேளாண் காடுகள் வளர்க்கக்கூடிய மரங்களுக்கு சரியான சந்தை வாய்ப்புகள், மரப்பயிர் காப்பீட்டு திட்டம், மதிப்பு கூட்டு தொழில்நுட்பம் இவற்றால் விவசாயிகள் பெருமளவு ஈர்க்கப்பட்டு தமிழகத்தில் தொழிற்சாலை சார்ந்த வேளாண் காடுகள் பொருளாதார ரீதியாக ஒரு உன்னத தொழில்நுட்பமாக பார்க்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருது. இதன் மூலம் தமிழகத்தில் வனவளம் பாதுகாக்கப்படுவதோடு 1/3 நிலங்களில் மரங்களை அறிமுகம் செய்து அதன் மூலம் வனவளத்தையும் தங்களது பொருளாதாரத்தையும் மேம்படுத்தி கொள்ளலாம். அதனால் வேளாண் காடுகள் என்பது இன்றைய காலகட்டத்தில் விவசாயிகளுக்கு ஒரு ஏற்றம் தரும் தொழிலாகவே இருக்கிறது. இந்த நல்ல சூழலை பயன்படுத்தி விவசாய நிலங்களில் மரம் வளர்த்து பயன்பெறலாம். அதன் மூலம் சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கவும் நாம் உதவுவதாக இருக்கிறோம்.
நேயர்களே, தொடர்ந்து நகர்ப்புற காடு வளர்ப்பு பற்றி தெரிந்து கொள்வோம்.
வளர்ந்து வரும் கட்டிடங்களுக்கு இடையில் நம்மளுடைய வாழ்வாதாரம் இயற்கையை ஒத்து போவதற்கும் மாசுபடாமல் காற்று கிடைப்பதற்கும் அரசாங்கமும் பெருநகர துறைகளும் என்ன நமக்கு செய்கிறது என்பதையும் பார்க்கலாம்.
அதற்கு பூங்கா அந்த மாதிரி அமைத்து இருக்கிறார்கள் அல்லவா? அதில் என்ன டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்க? நீர்நிலைகள் கூட இப்போ வந்து நமக்கு தெரியுது, சென்னையிலலாம் வந்து அமைத்து இருக்கிறார்கள். அதை கரைகளை எல்லாம் உயர்த்தி அதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ரியல் எஸ்டேட் திட்டத்தின்படி இப்போ OSR என்ற ஸ்கீம், ஒரு பில்டிங் கட்டுறாங்கனாக்கா ஓப்பன் ஸ்பேஸ் ரிசர்வ் என்ற திட்டம் மூலமாக ஒரு பகுதியை பொதுமக்கள் உபயோகத்திற்காக வைக்கணும். ஒரு ஏக்கரில் அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்க, ஒரு 200 குடியிருப்புகள் கட்டுறாங்க, ஒரு 300 குடியிருப்புகள் கட்டுறாங்கன்னா அவங்க டவுன் பிளானிங்கில் அப்ரூவல் வாங்கும்போது ஓப்பன் ஸ்பேஸ் ரிசர்வ் அப்படி என்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக ஒரு பார்க் அமைக்க கவர்மெண்ட்டுக்கு ஒதுக்க வேண்டும். அந்த அரசாங்கம் அந்த இடத்திலே ஒரு தோட்டங்களும் அந்த குடியிருப்பில் இருக்கவங்களுக்கு அல்லாமல் அந்த சுற்றுப்புறத்தில் இருக்கிற குடியிருப்பு வாசிகளுக்கும் உபயோகப்படுத்தும் அளவுக்கு அந்த தோட்டத்தை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அதில் வந்து வாக்கிங் ஸ்பேஸ் இருக்கும், எக்ஸசைஸுக்கு பண்ணுறதுக்கான உபகரணங்களை அரசாங்கம் அமைச்சு கொடுக்கும். அப்புறம் அதில் வந்து அந்த பார்க்கில் விதவிதமான செடிகளையும் வளர்ப்பாங்க. அந்த செடிகளில் மியாவாக்கி முறையில் ஒரு நகர்ப்புற காடு அமைக்கிற திட்டம், இது ஜப்பான் அறிஞர் மியாவாக்கி என்பவர் கண்டுபிடித்தது. அதில் பார்த்திங்கன்னா ஒரு அதிகமான மக்கும் குப்பையை கொண்டு வரத்துக்காக வேறு வேறு உயரங்களில் இருக்கிற செடிகளை தேர்ந்தெடுத்து ஒன்றன் கீழ் ஒன்றாக அடுக்கடுக்காக அந்த பயிர்களை, அந்த மரங்களை வளருவதனால் அதிலிருந்து விழக்கூடிய குப்பைகள் மக்கி அந்த மக்கும் திறமையுடையது அந்த மண்ணில் ஈரம் காக்கப்பட்டு மண்புழுக்கள் காக்கப்பட்டு அந்த செடிகள் பறந்து நன்றாக வளர்ச்சி பெற்று அந்த சுற்றுப்புற சுகாதாரத்துக்கு மாசு ஏற்படாத வகையில் வேப்ப மரம், புங்கை மரம் போன்ற மரங்கள் வளர்ந்து நமக்கு பயன் தருகிறது. பூக்கும் மரங்கள் இதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்கிற எல்லா மரங்களையும் நாம் பயன்படுத்தி மியாவாக்கி முறையில் பண்ணும்போது நகர்ப்புறங்களில் காடு வளர்ப்பு என்ற திட்டமும் நமக்கு சாத்தியமாகிறது. இதனால் நமது காற்று மாசுபடுவதை ஓரளவு குறைக்கிறது.
குறைக்கிறது. இதை நாம் எங்கெங்கே இங்கே ஏதாவது பண்ணியிருக்கோமா அந்த மாதிரி?
இந்த முறையை வந்து எல்லா OSR பார்க்குகளையும் பயன்படுத்தியிருக்கிறார்கள். கோயம்பேடு மார்க்கெட்டில் கூட இந்த மியாவாக்கி திட்டத்தை பயன்படுத்துகிறார்கள். நீங்கள் எந்த முனிசிபாலிட்டி அலுவலகங்கள்லையும் கலெக்டர் ஆஃபீஸ்லையும் பார்த்தீங்கன்னா எதிர்க்க நிறையா செடி வளர்த்து வேறு வேறு நிலைகளில் உயர உயரமாகவும் அதன் கீழே மரமாகவும் அதற்கு கீழே மரமாகவும் இருக்கிற இதை வந்து பார்த்துருக்கலாம்.
ம்.
அதை வந்து நம்ம குற்றால குறவஞ்சியில் சொல்கிற மாதிரி உயரமான மரங்கள் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. பாக்கு மரம், தேக்கு மரம், கமுகு அப்படின்னு. வானரங்கள் ஏதோ சொல்லுவாங்களே ஒரு கவிதை, வானரங் மந்தியோடு கொஞ்சம் மந்து சிந்து கனிகளுக்கு வான்கவி, அந்த வகையில் உயரமான மரங்கள், அதற்கடுத்து பலா மரங்கள் இருக்கும், அது கீழே தென்னை மரங்கள், அதுக்கு முறையும் பாக்கு மரங்கள், அதுக்கு கீழே வந்து மஞ்சள், கமுகு, வாழை.
மந்தியோடு கெஞ்சும்.
இந்த முறையை வந்து இந்த டிஃப்ரெண்ட் லேயர்ஸ் ஆஃப் farming மெத்தடில் அது வந்து காடுகளில் இருந்தாலும் நகர்ப்புறங்களில் அந்த பழ வகைகள் இல்லை என்றாலும் இந்த மாதிரி மர வகைகளை அதிகப்படுத்துறதுனால அதனுடைய தழைகள் மண்ணில் விழுந்து மண்ணின் தன்மையும் அந்த செடியும் நல்லா வளமாக வளர்ந்து நம்ம சுகாதாரம் சீர்படுகிறது அப்படின்றது தான் இதோட கொள்கையாக இருக்கு.
இது ரொம்ப நல்ல டெக்னிக்காக இருக்குது. இன்னும் நம்ம வந்து இதை வந்து இன்னும் நிறைய இடத்துல நம்ம எடுத்து செஞ்சோம்னா நமக்கு இன்னும் பலனை அளிக்கும். இது மக்களும் அறிந்து இதை மாதிரி அவங்களால முடிஞ்ச ஒரு இடத்துல மரங்கள் நடுவது, செடிகள் மரங்கள் நட்டு அவங்களால இந்த நகர்ப்புறத்தை மாசு குறைக்க எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உதவ வேண்டும் எல்லாரும். அதுதான் ஒரு ஒரு மனிதனோட கடமை என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க?
உண்மைதான் மேடம். Thank you.
Thank you.
நன்றி.
நன்றி.
நேயர்கள் இதுவரை கேட்டது அண்ணா சமுதாய வானொலி மற்றும் மதராஸ் உர நிறுவனம் இணைந்து வழங்கிய பிரதமரின் பிரணாம் திட்டம் பற்றிய தொடர் நிகழ்ச்சியின் 7ஆம் பாகம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.